அவுதுல்லாஹிமின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 638வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் நடக்கும் நிகழ்வுகளை நாம் வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்து இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். நேற்று United Kingdoms Maritime Trade Organisation கப்பல் ஒன்று பொருட்களை ஏற்றி கொண்டு செங்கடலுக்குள்ளால் வந்திருக்கிறது. அந்த பொருட்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆயுதங்கள் என்று கருதப்படுவதால் அது ஹூத்திஸுடைய தாக்குதலுக்கு ஆளாகியிருக்கிறது. அந்த தூக்க ரகசிய போட்டு வழியாக போய் அந்த கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். கப்பல் மேல்தளம் எரிந்தது என்று ஒரு தகவல். அது அல்லாமல் கப்பலை ஓட்டி வந்த குரு என்று சொல்லக்கூடிய அந்த மாலிமி முதலாயவர்கள் வேற போட்டில், லைஃப் சேவிங் போட்டில் ஓடி போயிட்டாங்க. அவங்கள தாக்குறது ஹூத்திஸுக்கு நோக்கம் இல்லை, அதனால் விட்டாங்க. அந்த கப்பல் இப்பொழுது ஹூத்திஸுடைய கைகளில் இருக்கிறது. இப்போ எப்படின்னா, ஹூத்திஸுன்னு நம்ம சொல்றதை இப்போ யெமனி கவர்மெண்ட் நாங்கள் தான் சண்டை போடுறோம்னு அவங்களே கிளைம் பண்ணனால நம்ம அதை எடுத்துக்கலாம். ஹூத்திஸோட நேற்றைய தாக்குதல் மிகவும் பயங்கரமாக நடந்திருக்கிறது. ஹூத்திஸ் மீது இஸ்ரேல் தாக்கியதற்கு பதிலடின்னு சொல்லலாம், அல்லது ஹூத்திஸ் தாராளமாக நடத்தக்கூடிய தாக்குதல். இதில் பின்னணியில் இருப்பது ஈரான். ஈரான் இப்போ தன்னுடைய பிராக்சிஸை விட்டு இஸ்ரேலை துவம்சம் பண்ணுவது என முடிவு செய்திருக்கிறது. நேற்று இஸ்ரேலில் இடிபாடுகளுக்கு உள்ளான ஹைஃபாவை பற்றின ஒரு தகவல் வந்திருக்கிறது. அது என்ன வந்து சொன்னால், ஹைஃபானுடைய அனைத்து தளங்களும் நம்ம ஊர்காரருடைய கட்டடம் உட்பட எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஹைஃபா உயிர் பெறுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் வரும் ஆகும் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலு எல்லாத்தையும் முழுசாக மறைச்சிட்டேனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை கண்டுபிடிச்சி, அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ரேடர் வழியாக, குளோபல் பொசிஷனிங் வழியாக, அல்லது அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து தரக்கூடிய தகவல், எதுக்காவது கொடுக்கக்கூடிய பேட்டி, இப்படி இதில் ஹிந்து ரஜப் குரூப்பை எப்படியாவது க்ளோஸ் பண்ணணும் இஸ்ரேல் ஒரு பெரிய முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறது. அதற்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை செலவழிக்க தயாராக இருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கிறார்கள் என்று ஹிந்து ரஜப் குரூப் நேற்று ஒரு கம்ப்ளைண்ட்டையும் பண்ணியிருக்கிறது. ஆனால் நாங்கள் அதையெல்லாம் மீறி இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெளிநாடுக்கு வரும்போதே கூட்டுப்படுகொலைகளுக்காக அவர்களை நாங்கள் கைது செய்வோம், நாங்கள் போதுமான அளவுக்கு ஆதாரங்களை தேடி வைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாழ்க்கை பவானா. அல்ஹம்துலில்லாஹ்.